ஈ காக்கா குருவி கூட நுழைய முடியாத
என்ன வீரத்தேவன் புலிகுத்தி என்ன
துண்டங்க.
துண்டு எங்கே போட்டு வந்தியா? சும்மா தான் வந்தியா?
ஓ, நான் துண்டு தோல்ல போட்டு வந்தேன் எனக்கு.
அட இல்லைங்க, சும்மா ஆள் மட்டும் தாங்க வந்தியா.
ஓ, நான் போட்டு வந்தேன் எனக்கு தெரியாதா?
அட நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாதா?
துண்டு போடல,
இந்த கைலியை தான் வந்து கட்டிட்டு வந்தியா?
துண்டு போடலையா? துண்டு ஏன் நான் போ போட்டனே போட்டேங்கிறது
இல்லை என்ன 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 என்னங்க? ஆ ஆமாம், வரையில போட்டுக்கிட்டு தானே வந்தியா? என்ன சிரிக்கிறிய புரியல.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி துண்டு காணாம போச்சு, இப்போ வருது. இங்கு ஏதோ காத்து கருப்பு நடமாட்டம் இருப்பதாக தெரியும்.
என்ன காலையில் ஏழு மணிக்கா?
காத்து கருப்புக்கு நேரம் இருக்கா? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் வரும் உங்களுக்கு சொல்லிச்சா? ஏழு மணிக்கும் கூட வரும்.
வார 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 ஆ
பார்க்கிறேன், எது வந்தாலும் இந்த இடத்திலே வீரத்தேவர் மகன் நான் இருக்கிற நம்பிராஜன் மகன் வீரத்தேவன்
வீரத்தேவன் மகன் வேட்டி இல்லாமல் தெரிகிறார் அப்படின்னு ஒரு பேர் வரணும்.
வேட்டி யாராவது
யார் அவர்? அதுதான் அவரு. அவராக வேட்டியா இருக்கு? சண்டையில் சட்டையா இருக்கு.
நிச்சயமாக காத்து கருப்பு இருக்கிறது.
காலையில் ஏழு மணிக்கா?
கொடுக்க வச்சு அடிக்கிறேன். அடிச்சு நான் அந்த நான் கருப்பை விரட்டவில்லை என்றால் வாடா கருப்பா, வந்துரு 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 வந்துரு.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும்.
வரலனா தண்ணி பாட்டிலோட நான் கிளம்புவேன். பாட்டு படிப்பேன், குடுக்க கடிப்பேன்,
ஐயா சீச்சி, காலையில் என்ன காரியம்? உடுக்க அடிப்பேன்.
குடுக்கடி உடுக்க அடிக்கணும்.
இந்த வேலை பண்ணது அவர் தானா?
நினைச்சேன், எதுக்கு என்னை வேட்டி அவுத்து விட பார்த்தேன்? கை தட்டுறதா? அந்த நாட்டுக்கு நான் பெருமை தேடி தருவேன். எதற்கு என்னை வேட்டி அவுத்து விட்டீர்?
அடியன் தான்
அடியில தான் விட்டீர் தெரியுது. எதுக்கே வேட்டி அவுத்து விட்ட?
எனக்கு தேவைப்பட்டுச்சு.
வேட்டி அவுத்து விடுறதா? என்னை கேட்டால் நானே அவுத்து கொடுத்துருப்பேன் அல்லவா? பாரிவள்ளல் பிறந்த நாடு கொடுக்கறது எனக்கு பெரிய விஷயமா?
ஆ.
டவுசர் போட முடியாது, அதனால தான் யோசிச்சேன்.
குலத்தொழில் செய்யாதவன் குழந்தனில் பதறன் இருக்கேன்.
டவுசர் போடாத குலத்தொழிலா?
எனக்கு உண்டான வேலையை நான் கவனிக்கணுமா இல்லையா?
உங்கள் குடும்பத்திலும் டவுசர் போட மாட்டீங்களா?
உங்களுக்கு உண்டான வேலையை நீங்க கவனிக்கலாமா இல்லையா?
ஆ, அதுக்கு கவனிச்சுட்டு தான் இருக்கேன்.
கவனிச்சீங்களா இல்லையா? எதை கவனிச்சீங்க?
என்ன இப்போ பிரச்சனை?
வந்ததுலேருந்து நானும் உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
என்ன அது? என்னையா கையை தட்டிட்டே வடை ஓட்டுட்டு இருக்கியா?
எடுக்கிறதும் வைக்கிறதும். ஆமா, தேவைப்பட்டா எடுத்துக்கிறது, தேவைப்படாட்டி வச்சு.
எல்லாமே அப்படித்தான். தேவைப்பட்டால் எடுத்துக்குவோம், தேவை இருந்தால் வச்சுக்குவோம்.
ஏங்க இன்னும் அதிசயமா நீங்க மீசை வச்சிருக்கீங்க, நாங்களும் தான் மீசை வச்சிருக்கோம், இங்க உள்ள எல்லாரும் தான் வச்சிருக்காங்க. இவர் மட்டும் தான் மீசை வச்சிருக்க.
ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் உள்ளது.
இந்த ஊரில் யாராவது ஒரு ஆண்மகன் என்கிட்ட வந்து நான் தான் மீசை வச்ச ஆம்பளைன்னு சொல்ல சொல்லி
பாருங்க, சண்டைக்கு வந்துட போறாங்க.
சண்டைக்கு வந்தால் சாமான் வாங்கிட்டு போக போகிறாங்க.
ஓ சண்டை.
எல்லார் முகத்திலையும் மீசை இருக்கு.
இருக்கட்டும்யா.
ஆமா,
நாங்களும் மீசை வச்ச ஆம்பளை தான்.
நீ ஏன் ஏன் மேடையில் உட்காந்து சொல்கிற? ஊரில் இருக்கார் ஒரு ஆள் அப்படி சொல்ல சொல்லி என்கிட்ட மீசை வச்ச ஆம்பளை யாரா சொல்லுவாங்களா?
அண்ணா சொல்லுங்கண்ணே, எல்லாரும் சொல்லுங்கண்ணே.
பார்த்தா தெரியுது இல்ல, சொல்லணுமா?
என்ன சிப்பு
சொல்ல முடியாது. இந்த ஊர்லேயே நான் ஒருத்தன் தான் மீசை வச்சாம்பளை.
எப்படி சொல்றிய?
வேணா வச்சுக்கிறேன், வேணாட்டு எடுத்துக்கிறேன். இவங்க பூரா மீசை வளர்த்தாம்பளை.
ஓ ஓஹோ, நீங்க நீங்க மீசை வச்சவங்க, அவங்கெல்லாம் வளர்த்தவங்க.
நீங்கள் லைட்டாக வரைஞ்சி லைட்டாக வளர்த்தாரு. சரி இருக்கட்டேன் மச்சான். என்ன மச்சான் சும்மா மச்சான்
அட, அம்மா மக்களை கண்டா வாய் நிக்காதான், கம்மங்கிறத கண்டா கை நிக்காதான்.
நிற்காதுல மச்சான்.
கொஞ்ச நேரம் உரடை இழுக்கடாம மாமச்சனை பார்த்த உடனே மலையேற போனாலும் மச்சனை தயவு தேவன்னு சொல்லுவாங்க இல்லையா?
அதனால தான் அதனால தான் நீங்கள் வேட்டியை வந்து விட்டுருக்கிய.
இருக்கட்டும்.
மச்சன் என்ன வேலை பார்க்கலாம்னு வச்சுருக்கிய?
எது எது எது
ஆ, வேட்டியை வச்சுட்டு வேலை பார்க்க நினச்சிருக்கிய.
அப்பல
தங்கச்சியை கொடுக்குறதா இல்லை நான்
எதுக்கு எந்த நேரத்துல யாரு எப்படி வருவாங்க அப்படின்னு நம்ம
எப்படி இருந்தாலும் உன் வண்டி போயிடும், நீ போக முடியாது.
நீ நினைச்ச வண்டிக்கு போக முடியாது, உன்னை விட்டுட்டு தான்
நீ காரைக்குடி வந்து தான் போக முடியும்.
அண்ணே அதெல்லாம்
போயிடுவாங்க இன்னைக்கு.
அது முடியாது, எனக்கு தெரியும்.
முடிச்சிடலாம். கடைசி நேரத்தில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொன்னல ஜெயிக்கணும்ல.
நேற்று சொன்ன மாதிரி எனக்கு நடக்காது. மச்சான் என் தங்கச்சி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கா.
சரி, அப்படியா? இங்கே இருக்க, நான் போயிட்டு வரேன்.
இருங்க மச்சான், அப்படி போகக்கூடாது மச்சான், அவசரப்பட்டு போகக்கூடாது.
வேற என்ன எனக்காக காத்துக்கிட்டு இருந்தா நான்
கொஞ்சம் இருட்டாடு.
பொழுது போகட்டும், அதுவரை பொறுமையா இருங்கள்.
பொறுமையா இருங்க.
இருட்டில் பிறகு நாங்கள் உங்களை அனுப்பிச்சி வைக்கிறேன். வெளிச்சத்தில் போனீங்கன்னா விவரம் தெரிஞ்சு போகும்.
அப்படியா?
ஏங்க நீங்க அவங்களுக்கு அண்ணனா மாமாவா?
ஆ, ரெண்டும் தான். அவருக்கு பிறக்க போகிற பிள்ளைக்கு நான் தானே மாமா.
தாய் மாமா.
அப்ப சரி அப்படிங்களா?
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போகுது போதுன்னு போங்க, உருப்படியில் ஒன்று வரும்.
தாக்கரை விட்டு விட்டுங்களா?
துவச்சி காய போட்டு.
அடுத்த காவலுக்கு போதுமா போதுமா?
மான்கள்
நீங்களே
அட சரி,
மறந்துட்டு மான்கள் ஒரு மனோ நீங்களே.
இருப்பர் வாங்குற ஒரு மாணவர்கள் நீங்களே என்னத்தை எங்க எழுதியா மன தேடி வந்தவரே மகுலத்தீங்க
இரும்ப கொடு, இரும்ப கொடு.
என்ப கொடு.
ஆத்தாடி இப்படிதான் என் நைட்டுக்கு இழுத்துக்குது, காலையில இழுத்துக்குது. ஏய் ஐயா, கட்டி முடிஞ்சிருச்சா? கட்டிங் இருக்கு வேணுமா? ஐயோ,
எந்த கோயிலுக்கு எந்த பூசாரி என்னன்னு தெரியும்.
என் செல்லமே செல்லமே.
இப்ப எங்க வெட்டினு போனுச்சு?
ஆறு மணி முடிஞ்சிருச்சேன். நீ ஏன் டைம்?
தொடக்கூடாது.
ஆரிய கூத்தாடனாலும் காரியத்துல என்ன கேட்பேன்.
அப்பா அக்ரிமெண்ட் டைம் முடிஞ்சிருச்சு, ஆறரை டைம் முடியலையே.
ஓஹோ, ஓவர் டியூட்டியாப்ப?
அவருக்கு மனசு இன்னும் ஆறலையா?
சரி சரி மச்சான், யாரு தெரியுதா?
சரி, யாரும் சொல்லாம இந்த ஐந்து வயதுல அரியா பருவத்துல பிஞ்சு குழந்தை.
நம்ம தங்கச்சி அதே பிஞ்சுதான்.
நாயை கூப்பிடுறாரு.
எதுக்கு அது அப்படியே வந்து போயிடுச்சு.
ஏங்க
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் உங்களுடைய தங்கையை பார்க்கணும். நீங்க கூப்பிட மாட்டீங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். நீங்க இருப்பீங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னா
இருங்க இருங்க, போய் பார்க்க வேணாம். அந்த போனை மட்டும் அட்டன் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிரமமா இருக்கு, கத்திக்கிட்டே கிடக்கு ரொம்ப நேரமா.
பட்டுவாடா,
நான் போய் கூப்பிடுறேன்.
பட்டுவாட
நான் இப்பதான் பேசி முடிச்சுட்டு வந்தேன்.
பட்டுட்டு வாடான்னு ஒவ்வொருத்தரையும் சொல்றேன், யாரும் கேட்க மாட்டேன்.
தங்கச்சியை கூப்பிடுங்க.
அம்மு பவுனு, எனக்கு ஒரு ஆளுக்கு தான் அந்த பிரச்சனை இல்லை.
சமத்தே.
என்ன செல்லம்?
வானோ இடி இடிக்க மத்தளங்கள் சத்தமிட ராசாத்தி ராசா தொடுத்த மாலதான், இந்த ராசாத்தி சூடி முடிச்ச மாலதான். நினைச்சது பழிச்சதம்மா, எனக்கு அது கிடைச்சதம்மா. அம்மம்மா எம்மம்மா கண்ணம்மா கை தட்டு தானே
இடி.
சத்தமிட்ட ராசாத்தி ராசா தொடுத்த மாலதான், இந்த ராசாத்தி. சின்ன சின்ன ஆசை என்ன தொட்டு பேச, கன்னி மனம் கூச, அங்கு காத்தடி வாசம் வீச, இது காமன் போட்ட முத்துமணி மாலை கட்டி வச்ச வேலை, பட்டு புறச்சேல தொட்டு கட்டி பாக்கும் மேல, மேல கட்டி பாடும் சோழ, ஆட ஆட அழகான கொடிதானையா, அதில் பூத்த புது பூவில் தேன்தானையா, தேனள்ளி நான் உண்ண கிணையேதுமா, நிழலாக முகம் காட்டும் சுகந்தானம்மா, வெக்கமா சுகமா விட்டு விட்டு செல்லுமா, பக்கமா வந்துதான் மொத்தமா மலர்ந்துடுமா, நோயே ராசாத்தி ராசா தொடுத்த மாலைதான், ராசாத்தி தொடுத்து முடிச்ச மாலைதான். அண்ணா, ஏ அண்ணானா இங்க எல்லாம் இருக்கேன் நான். என்ன என்ன அங்க போய் கட்டி பிடிச்சிருக்கோம்
காலையில இருந்து பத்து மணில இருந்து வாயில முத்தம் தான் கொடுக்குற. இன்னேதாயா உனக்கு பிரச்சனை? புளி குத்தி.
ஒரு வாட்டி கூட என்னை பிடிக்க விட மாட்டேங்கிறார்.
போதும் போதும்.
அழைத்த காரணம். ஆ,
அதோ அங்க நிற்கிறாரே ஒரு பையன்.
எங்க ஒரு பையன் நிக்கிறாரு?
அந்த மாடியில
யோ, இந்தாதாயா நிக்கிறாரு.
ஏ இங்க ஐயா, நான் அங்க கையை காமிச்சா கவுத்தானே
அந்த தூக்கு செடியை நிக்கிறது அவர் இல்ல.
தூக்குச்சேரிங்கிறது அவரு. இந்த பையன்
எங்க யாரையும் காணுமே.
ஏம்மா உங்களுக்குமா கண்ணு தெரியல?
ஏமா இத்தனை முந்தி வனத்துக்கு வந்தேன்.
அடடா, ஆமா, நீங்க மறைச்சுக்கிட்டீங்க அண்ணா.
ஆமா, நானா அவரை மறைச்சேன்.
ஆ, மாடு பிடிக்க வந்திருக்காரா?
மாடு பிடிக்க வந்தாப்புலங்க. மாடு பிடிக்க மாடு பிடிக்கிறதா இல்லை, அது முதல்ல போனது, இப்போ இல்லை.
ஆ, இப்ப மான் பிடிக்க வந்திருக்காரா?
மாடு பிடிக்க வந்திருக்கிறார். எவ்வளவோ நான் சொல்லிட்டேன், அப்படி சொல்லக்கூடாது.
மானமெல்லாம் ஒரு மயிர்.
மா, நம்ம இங்கிட்டு போகணுமா?
ஓ, ஆனா நான் சொல்றதை கேளுங்களேன், இன்னொரு அரை மணி நேரம் பொறுங்களேன்.
அம்மா, நம்ம இங்கிட்டு போகணுமா?
பால்வாடி பக்கியலா உங்களுக்கு சத்துணமா முட்டையை வாங்கி தரேன், கொஞ்சம்
சத்துண மாவு முட்டை, எனக்கு ரெண்டு முட்டை வேணும்.
வாங்கி தரேன்.
என்ன சந்துல மாவு முட்டையா?
சத்துண மாவு.
உனக்கு ரெண்டு முட்டை, உனக்கு ரெண்டு கொட்டை.
ஆ, ஏய்
வேணாம் எனக்கு.
சரி, மான்குட்டி இல்லை என்று சொல்லிவிட்டீர்களா?
ஆமா, எவ்வளவோ சொல்லேன், காக்கா முட்டை காக்கா முட்டைன்னு சொல்லி கொடுத்தேன்.
காக்கா முட்டை என்று சொல்கிறார்களா?
அந்த முட்டையுமா கொடுப்பாங்க?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
சரி பரவாயில்ல, தாங்கள் இருவரும் சென்று வாருங்கள்.
நீ சீக்கிரம் பதில் சொல்லிட்டு வா. அண்ணன் அத்தாச்சி கொஞ்சம் விடுமே அத்தாச்சி ஏன்னு
இவ எனக்கு தானே முதல்ல தோழி, அப்புறம் தானே உனக்கு அத்தாச்சி.
முதல்ல நான் யாருக்கு வாக்கப்படுறேன்னு முதல்ல சொல்லுங்க.
ஐயோ,
முதல்ல அந்த முடிவு எனக்கு தெரிஞ்சாங்க.
எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான் அத்தா.
ஆள் ஆளுங்க என்னையா உனக்கு பிரச்சனை?
அங்க என்ன பிரச்சனை? அங்கே பார்த்துட்டு
ஆறு மணி முடிஞ்சு ஆறரை மணி ஆயிடுச்சு. அதுக்கு தான் அண்ணன் பாக்குது மேலே கீழே.
அதே கட்டுமுட்டா, வெரி குட் கட்டுமுட்டா.
அத்தாச்சி கொடுக்குறேன்.
ஆ,
உனக்கு மருமகன் வேணுமா மருமகன் வேணுமா?
எனக்கு மருமக தான் வேணும்.
அரை மணி நேரத்துல புள்ளையோட வரேன்.
ஆ ஆ, வாங்கம்மா வாங்க.
பிள்ளை பிள்ளைக்கார பிள்ளைய பத்திரமா பாத்துக்க.
ஓடாத வண்டி சைக்கிள்.
ஓடாத வண்டி.